இந்த கிளாஸில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஆல்ரெடி மெஷர்மெண்ட் வந்து அளவு ப்ளவுஸில் இருக்கிறதெல்லாம் எழுதி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா? அந்த எழுதி வச்சுருந்ததை அந்த மெஷர்மெண்ட்டை அப்படியே வந்து பேப்பரில் வந்து உங்களுக்கு மார்க் பண்ணி கட் பண்ணி காட்ட போகிறேன். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் டேரெக்டாக ப்ளவுஸில் நீங்கள் கட் பண்ணுறதுக்கு பதிலாக பேப்பரில் கட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஃபினிஷிங் வரல, கட் பண்ணுறது சரியாக வரல அப்படின்னாலும் நீங்கள் இதிலே வந்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அப்புறமா நீங்கள் ப்ளவுஸ் பீஸில் வந்து போகலாம். இப்போ வந்து பேப்பரில் நான் வந்து மார்க் பண்ணி காட்டிட்டு போகிறேன். உங்கள்கிட்ட நியூஸ் பேப்பர் இருக்குது, சார்ட் இருக்குன்னா நீங்கள் சார்ட்டு நியூஸ் பேப்பரில் கூட எடுத்துக்கலாம். நான் நியூஸ் பேப்பரில் காமிச்சேன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு மெஷர்மெண்ட்ஸ் வந்து கிளியராக தெரியாதுங்கிறனால இந்த சாரியில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பேப்பரை தான் வந்து எடுத்திருக்கேன். இப்போ ப்ளவுஸ் பீஸ் நம்ம மடிக்கிற மாதிரி ப்ளவுஸ் பீஸாக இருந்துச்சு அப்படின்னா ப்ளவுஸை வந்து ரெண்டாக மடிச்சுக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ண போகிறது பேக் பார்ட்டு. இப்போ ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் பேக் பார்ட் மட்டும் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதில் கீழே வந்து மடித்து தைக்கிறதுக்காக ரெண்டு இன்ச்சு விட்டுருக்கேன். இது ஒன்றரை இன்ச்சு விட்டாலே போதும், இருந்தாலும் ரெண்டு இன்ச்சு விட்டுக்கலாம். ஏன்னா ஸ்டார்டிங் தைக்கும்போது உங்களுக்கு துணி வந்து கரெக்டாக மெஷர்மெண்ட் தெரியலன்னா அது வந்து ஃபினிஷிங் வந்து நல்லா இருக்காது. அதனால் கீழே வந்து ரெண்டு இன்ச்சு மடித்து தைக்கிறதுக்கு. இது எந்த இடத்துல ப்ளவுஸில் வரும்னு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ப்ளவுஸில் அளவு ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா கீழே இடுப்பு பக்கம் இருக்கும்ல, முதுகில் இடுப்பு பக்கத்தில் வரும். இந்த மடிப்பு வந்து தையல் போட்டிருப்பாங்க, ஒரு ஒரு இன்ச்சு அகலத்தில் தையல் போட்டிருப்பாங்க. உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது வந்து முதுகு பக்கம் பேக் பார்ட்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு இன்ச்சில் அப்படியே வந்து தையல் வந்து போட்டிருப்பாங்க. இந்த இது மடித்து தைக்கிறதுக்காக தான் அந்த ரெண்டு இன்ச்சு வந்து நான் விட்டுருக்கேன். இது வந்து காமனாக எல்லாருக்கும் ஒன்றரை இன்ச்சே போதும். ஸ்டார்டிங் தைக்க பழகிறவங்களுக்கு கண்டிப்பாக ரெண்டு இன்ச்சு விட்டுக்கணும். அதுக்கு அடுத்த மெஷர்மெண்ட் எதை மார்க் பண்ணணும்னா நம்ம அளவு ப்ளவுஸில் எடுத்து வச்சுருக்கிற பின் உயரம்னு ஒன்று வந்து நம்ம மார்க் பண்ணியிருப்போம். அந்த பின் உயரத்தை பதிமூன்றரை இன்ச்சு அந்த ப்ளவுஸில் இருந்துச்சு இல்லையா, அந்த பதிமூன்றரை இன்ச்சை ஃபஸ்ட்டு இந்த மடிப்பு பக்கத்தில் ஒரு மார்க் பண்ணிக்கிட்டு இன்னும் கொஞ்சம் தள்ளி அந்த சைடு வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ பேப்பரை வந்து ரெண்டாக மடித்து போட்டிருக்கேன். மடிப்பு பக்கம் என் பக்கம் இருக்குது. இப்போ அதுக்கு மேலே இப்போ பதிமூன்றரை இன்ச்சு நம்ம மார்க் பண்ணியாச்சு. அதுக்கு மேலே ஒரு அரை இன்ச்சு மார்க் பண்ணணும். அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா முன்னாடி பக்கம் இருக்கிற பீஸையும் முதுகு பக்கம் இருக்கிற பீஸையும் இந்த ஷோல்டர்கிட்ட வந்து ஒரு ஜாயிண்ட் இருக்கும். அது வந்து ஒரு கால் இன்ச்சுலேருந்து அரை இன்ச்சு வரைக்கும் இருக்கும். அந்த ஜாயிண்ட்டுக்காக தான் நம்ம இங்கே வந்து மேலே ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா விடணும். உங்களுக்கு தெரியுதா? இது எல்லாரோட ப்ளவுஸ்லேயுமே இருக்கும். இங்கே வந்து அரை இன்ச்சு, நீங்கள் கால் இன்ச்சில் விட வேண்டாம், அரை இன்ச்சு விட்டிங்கன்னா உங்களுக்கு தாராளமாக போதும். இதில் வந்து ஒரு அரை இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிக்கணும். இது வந்து நம்ம ஷோல்டர் வந்து ஜாயிண்ட்டுக்காக அரை இன்ச்சு. நம்ம எடுத்த பதிமூன்றரை இன்ச்சு ரெடி அளவு இருக்குது பார்த்தீங்களா, அந்த பேக் பார்ட்டோட அளவுலேருந்து மேலே அரை இன்ச்சு. இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா கழுத்தோட அகலம் நம்ம மார்க் பண்ணி வச்சுருக்கிறதுல கழுத்தோட அகலம் பார்த்திங்கன்னா மேலே நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா உயரம், அந்த உயரத்தில் வந்து கழுத்தோட அகலத்தை மார்க் பண்ணணும். இப்போ கழுத்தோட அகலம் வந்து நான் ப்ளவுஸில் இருந்ததை மார்க் பண்ணது ரெண்டே முக்கால் வந்து நான் எழுதியிருந்தேன். இப்போ அந்த ரெண்டே முக்காலுங்கிறது வந்து நமக்கு ப்ளவுஸு தச்சதுக்கு பிறகு வரக்கூடிய அளவு வந்து ரெண்டே முக்கால். அந்த தச்சதுக்கு அப்புறம் இருக்கிற அந்த ஃபைனல் அளவை தான் ரெடி அளவுன்னு சொல்லுவாங்க.
இந்த வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெடி அளவு அப்படின்னா நம்ம தைச்சதுக்கு அப்புறம் ஃபினிஷிங்கில் என்ன இருக்கோ அதுதான் வந்து ரெடி அளவு. இப்போ ரெண்டே முக்கால் வந்து ரெடி அளவாக இருந்துச்சுன்னா அப்போ நம்ம வந்து ப்ளவுஸில் கழுத்து பகுதியிலலாம் பார்த்தீங்கன்னா கிராஸ் பீஸ் கொடுத்து பைப்பிங் மாதிரிலாம் கொடுத்து தச்சிருப்பாங்க. ஒரு கால் இன்ச்சில் தச்சிருப்பாங்க. இது இந்த பிளெயின் ப்ளவுஸு, அதாவது லைனிங் ப்ளவுஸ் இல்லாமல் பிளெயின் ப்ளவுஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் எல்லாரோட ப்ளவுஸ்லேயுமே இந்த மாதிரி தச்சிருப்பாங்க. ஒரு எக்ஸ்ட்ரா துணி கொடுத்து ஒரு கால் இன்ச்சில் உள்ளுக்குள்ளே ராங் சைடு பார்த்தீங்கன்னா கால் இன்ச்சில் மடித்து தச்சிருப்பாங்க. இந்த மெஷர்மெண்ட்டுக்காக தான் நம்ம இந்த ரெண்டே முக்கால் வைக்கிற இடத்துல ரெண்டரை இன்ச்சு வைக்கணும். ரெண்டே முக்கால் கழுத்தோட அளவு இருக்குன்னா ரெண்டரை இன்ச்சு வைக்கணும். அப்போ தான் நம்ம அந்த கிராஸ் பீஸை கொடுத்து தைச்சதுக்கப்புறம் ரெண்டே முக்கால் வரும். இப்போ மூணு இன்ச்சு உங்களுக்கு கழுத்தோட அகலம் வந்து ரெடி அளவு மூணு இன்ச்சு இருக்குன்னா அப்போ ரெண்டே முக்கால் வைக்கணும். இது வந்து பிளெயின் ப்ளவுஸோட மெத்தடு இப்படி தான் வந்து எடுத்துக்கணும். அப்போ தான் நம்ம கிராஸ் பீஸ் கொடுத்து கழுத்தை அந்த சுற்றிலும் ஒரு கால் இன்ச்சில் துணி வந்து தைச்சிருப்பாங்க. உள்ளுக்குள்ளே திருப்பி பார்த்தீங்கன்னா தெரியும். அதுக்காக தான் அந்த மெஷர்மெண்ட்டு. சரியா? இப்போ ரெண்டரை இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் ரெண்டே முக்கால் கழுத்தோட ரெடி அளவு ரெண்டே முக்கால் அதில் ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். ரெண்டரை இன்ச்சில் ஒரு மார்க்கு, ரெண்டே முக்காலில் ஒரு மார்க்கு. உங்களுக்கு மூணு இன்ச்சு ரெடி அளவு இருக்குன்னா ரெண்டே முக்காலில் ஒரு மார்க்கு, மூணு இன்ச்சில் ஒரு மார்க்கு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. எடுத்த உடனே ரெடி அளவில் மார்க் பண்ணிட்டீங்கன்னா கழுத்து வந்து அகலமாயிரும். அப்புறம் கழுத்து வந்து க ஃபிட் ஆகாமல் ஷோல்டர் வந்து கலண்டு கலண்டு விழுகும். இப்போ அடுத்த மெஷர்மெண்ட் என்ன எடுக்கணும்னா ஷோல்டர். நம்ம ப்ளவுஸில் வந்து ஷோல்டர் நம்ம காமிச்சிருந்தோம் பார்த்தீங்களா, அந்த இடத்த தான் இப்போ வந்து நம்ம மார்க் பண்ண போகிறோம். நம்மளோட ப்ளவுஸில் இருந்த அளவு வந்து ரெண்டு இன்ச்சு. இந்த ரெடி அளவு வந்து ரெண்டு இன்ச்சு இருந்துச்சு. நம்ம ப்ளவுஸில் மார்க் பண்ணது ரெண்டு இன்ச்சு. இந்த ரெண்டு இன்ச்சை எங்கே மார்க் பண்ணணும்னா கழுத்தோட ரெடி அளவு ரெண்டே முக்கால் ஒரு மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அதுக்கு அப்புறம்தான் நமக்கு ஷோல்டரோட அகலம் வந்து ரெண்டே முக்கால், ரெண்டு, ரெண்டே கால், ரெண்டரை இந்த மாதிரி எவ்வளோ இருக்கோ கழுத்தோட ரெடி அளவுக்கு அப்புறம் தான் நம்ம மார்க் பண்ணணும். இப்போ ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணதில் ஒரு கோடு போட்டிருக்கேன். அதுக்கு அப்புறம் ஒரு அரை இன்ச்சுக்கு ஒரு கோடு போட்டிருக்கேன். அந்த அரை இன்ச்சு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கை துணியை வந்து ஜாயின் பண்ணுவோம். கையை வந்து நம்ம பாடி பார்ட்டோட ஜாயின் பண்ணுறதுக்காக அந்த அரை இன்ச்சு கம்பல்சரி அரை இன்ச்சு தான் விடணும், கால் இன்ச்சுலாம் விடக்கூடாது. கழுத்து பகுதியில் கால் இன்ச்சு, ஆம்ஹோல் சைடு அந்த பக்கம் ஷோல்டர் பக்கம் பார்த்தீங்கன்னா அரை இன்ச்சு விடணும். அடுத்தது பின் கழுத்தோட உயரம். பின் கழுத்தோட உயரம் வந்து ஏழு இன்ச்சு நமக்கு ரெடி அளவு அந்த ப்ளவுஸில் வந்து நம்ம எழுதியிருந்தது ஏழு இன்ச்சு ரெடி அளவு. இப்போ இந்த ஏழு இன்ச்சு ரெடி அளவு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி ரெடி அளவு ஏழு இன்ச்சு அப்படின்னா நம்ம வந்து ஒரு கால் இன்ச்சில் கழுத்தோட அகலத்துக்கு வந்து ரெண்டே முக்காலுக்கு ரெண்டரைக்கு ஒரு மார்க் பண்ணியிருப்போம். அப்போ ஏழு இன்ச்சு ரெடி அளவுனா ஆறே முக்காலில் நம்ம மார்க் பண்ணணும். அப்போ தான் நம்ம தச்சதுக்கு அப்புறம் ஏழு இன்ச்சில் கரெக்டாக வந்து கழுத்தோட உயரம் வந்து நிற்கும். இது வந்து எல்லாருக்குமே இதே ஸ்டாண்டர்ட் மெஷர்மெண்ட்டு தான்.
அதாவது இப்போ ஏழு இன்ச்சு இருக்குன்னா நீங்கள் பிளெயின் ப்ளவுஸ் தைக்கிறீங்கன்னா அப்போ ஆறே முக்காலுக்கு மார்க் பண்ணணும். ஒம்பது இன்ச்சு கேட்குறாங்கன்னா அப்போ ரெடி அளவு ஒம்பது இன்ச்சு வேணும்னா அப்போ நீங்கள் எட்டே முக்காலே நீங்கள் மார்க் பண்ணிக்கணும். இது வந்து எல்லாருக்குமே பொதுவானது. இப்போ மேலே வந்து நம்ம கழுத்தோட அகலம் ரெண்டரை இன்ச்சு வச்சுருக்கேன். அதே ரெண்டரை இன்ச்சை கீழே நம்ம ஒரு ஆறே முக்காலுக்கு ஒரு மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த மார்க்கில் அப்படியே வந்து அந்த ரெண்டரை இன்ச்சை மார்க் பண்ணிக்கிறேன். ஏழு இன்ச்சில் அந்த கோடு போடக்கூடாது, ஆறே முக்காலில் தான் அந்த கோடு போடணும். இப்போ மேலே மார்க் பண்ணியிருக்க அந்த ரெண்டரை இன்ச்சையும் கீழே மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த ஆறே முக்காலில் ஒரு கோடு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதையும் ரெண்டையும் வந்து ஒரு டானா மாதிரி நம்ம வந்து ஒரு கோடு போட்டுக்கணும். இதுக்குள்ளே தான் நம்ம கழுத்துக்கு பாக்கழுத்து, டைமண்ட் நெக்கு, எந்த நெக்கு நீங்கள் பண்ணாலும் சரி, எந்த ப்ளவுஸுக்காக இருந்தாலும் சரி, இந்த பாக்ஸுக்குள்ளே தான் நெக்கோட ஷேப் வந்து வரணும். சரிங்களா? இப்போ நமக்கு நார்மலாக ரவுண்டு நெக்கு தான் இதில் வந்து உங்களுக்கு நான் வரைஞ்சி காமிச்சிருக்கேன். அடுத்தடுத்து நெக்ஸ்ட்லாம் என்னென்ன நெக் இருக்குது அப்படிங்கிறத தனித்தனியாக உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நார்மலாக ச சிம்பிளாக பார்த்தீங்கன்னா இந்த ரவுண்டு நெக்கு. அடுத்தது என்ன மெஷர்மெண்ட் எடுக்கணும்னா ஆம்ஹோலோட உயரம். இந்த ஆம்ஹோலோட உயரம் வந்து நமக்கு அந்த ஷோல்டருக்கு பக்கத்தில் நம்ம அரை இன்ச்சு விட்டுருக்கோம் பார்த்தீங்களா, அங்கே தான் வந்து நம்ம எடுக்கணும். ஆம்ஹோல் உயரம் எடுக்கிறதுக்கு ஒரு ஈஸி மெத்தட் பார்த்தீங்கன்னா நம்ம ப்ளவுஸ்லேயே நான் சொல்லியிருந்தேன் ரெண்டு விதமாக வந்து எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. மொத்த உயரம் இருக்குது பார்த்தீங்களா, ப்ளவுஸோட பின்பக்கத்தோட பின் பார்ட்டோட மொத்த உயரம், அந்த மொத்த உயரத்துலேருந்து நம்ம சைடில் வந்து பின்பக்கத்துலேருந்து அந்த ஆம்ஹோல் அடியில் கைக்கு அடியில் வந்து ஒரு தையல் இருக்கும். அந்த தையலில் எவ்வளோ இருக்கோ, இப்போ ஏழு இன்ச்சு இருந்துச்சு அப்படின்னா நம்மளோட ப்ளவுஸோட பின்பக்கத்தோட மொத்த உயரத்துலேருந்து அந்த ஏழு இன்ச்சு மைனஸ் பண்ணிக்கணும். இப்போ இந்த ப்ளவுஸில் பின்பக்க உயரம் வந்து பதிமூன்றரை இன்ச்சு. அந்த பதிமூன்றரை இன்ச்சுலேருந்து நம்ம கீழே ஆம்ஹோலுக்கு அடியில் இருக்கிற அந்த பகுதி வந்து எட்டு இன்ச்சு. அப்போ பதிமூன்றையில் எட்டு இன்ச்சு மைனஸ் பண்ணிட்டா நமக்கு அஞ்சரை இன்ச்சு வரும். இந்த அஞ்சரை இன்ச்சு தான் நம்மளோட ஆம்ஹோலோட உயரம். இப்போ உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, பதிமூன்றரை இன்ச்சு மைனஸ் எட்டு இன்ச்சு, அதுலேருந்து அதை கழிச்சோம்னா நமக்கு ஆம்ஹோலோட உயரம் வந்து நமக்கு கிடச்சிரும். இப்போ இந்த அஞ்சு புள்ளி அஞ்சு இருக்குது பார்த்தீங்களா, அஞ்சரை இன்ச்சுங்கிறது வந்து நமக்கு ரெடி அளவு. அதாவது ப்ளவுஸ் வந்து தச்சத்துக்கு அப்புறம் அஞ்சரை இன்ச்சு நமக்கு வரணும். அப்போ தச்சத்துக்கு அப்புறம் அஞ்சரை இன்ச்சு வரணும் அப்படின்னா நம்ம இப்போ அஞ்சு இன்ச்சில் மார்க் பண்ணணும். ஏன் அஞ்சு இன்ச்சில் மார்க் பண்ணணும் அப்படின்னா நம்ம ஸ்லீவை வந்து ஜாயின் பண்ணுவோம். மேலே எப்படி ஷோல்டர் கிட்ட ஒரு அரை இன்ச்சு விட்டுருக்கேனோ அதே மாதிரி தான் கீழே உயரத்துலையும் நம்ம அரை இன்ச்சு கம்மி பண்ணிக்கணும். இப்போ இன்னொரு ஒரு ஈஸியான மெத்தடு, கழுத்துலேருந்து ஷோல்டரோட தையலுக்கு விட்டுருக்கோம் பார்த்தீங்களா அரை இன்ச்சு, அந்த அரை இன்ச்சு வரைக்கும் நமக்கு எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். இப்போ இதில் வந்து அஞ்சரை இன்ச்சு இருக்குது. இப்போ இந்த அஞ்சரை இன்ச்சு நம்ம எடுத்ததோட ஆம்ஹோலோட உயரமும் நம்ம மைனஸ் பண்ணதும் அஞ்சரை இன்ச்சு. அப்போ அந்த அஞ்சரை இன்ச்சுலேருந்து ஒரு அரை இன்ச்சு கம்மி பண்ணிவிட்டு நம்ம வச்சுக்கணும். இது வந்து மேக்ஸிமம் எல்லாருக்குமே இந்த மெஷர்மெண்ட் வந்து செட் ஆகிடும். இந்த மாதிரி கால்குலேஷன் பண்ணுறது, கழுத்தோட அகலமும் ஷோல்டரோட அகலமும் என்ன இருக்கோ அதுலேருந்து ஒரு ஆஃப் இன்ச்சு மைனஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அதிகபட்சம் எல்லாருக்குமே இது வந்து செட் ஆகிடும். ரொம்ப குண்டாக இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு அரை இன்ச்சு டிஃப்ரெண்ட் ஆகும், அவ்வளோதான்.
இப்போ நம்ம எல் ஷேப்பில் வந்து ஒரு கோடு போட்டாச்சு. இப்போ நம்ம இந்த எல் ஷேப்பில் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, இதில் வந்து மார்பு சுற்றளவை எடுக்கணும். நான் வந்து ஃபஸ்ட்டே மார்பு சுற்றளவு எடுப்பேன். இப்போ ஸ்டார்டிங் பழகிறனால எடுத்தோன்னே பண்ணால் உங்களுக்கு புரியாதுங்கிறனால தான் இந்த எல் ஷேப்பில் உங்களுக்கு மார்பு சுற்றளவை மார்க் பண்ணி காட்டுறேன். இப்போ மார்பு சுற்றளவு நமக்கு எவ்வளோ இருந்துச்சு, உங்களுக்கு எவ்வளோ இருந்துச்சோ அது மார்பு சுற்றளவு எனக்கு முப்பத்தி ஏழரை இன்ச்சு இருந்துச்சு. அந்த முப்பத்தி ஏழரை இன்ச்சை நாலாக டிவைட் பண்ணிக்கணும். நாலாக வகுத்தோம் அப்படின்னா அதில் வந்து ஒரு ஆன்சர் வரும். அந்த ஆன்சரை தான் நம்ம வந்து மார்பு சுற்றளவோட ஒரு பகுதியாக எடுத்துக்கணும். ஏன்னா நம்ம ப்ளவுஸை வந்து ரெண்டாக மடித்து போட்டிருக்கோம். அது இல்லாமல் முன்பக்கத்துக்கு ஒரு முன்பக்கத்தில் ரெண்டு பீஸ் வரும், லெஃப்டில் ஒன்று ரைட்டில் ஒன்று. அதனால் நாலு இப்போ நாலு இருக்குது அப்படின்னா பேக்கில் வந்து நம்ம ரெண்டாக மடித்து போட்டிருப்போம், முன்பக்கத்தில் ஒன்று இந்த சைடில் ஒன்று. சரிங்களா? அதனால தான் ஒரு பக்க அளவாக நம்ம வந்து அதை மாற்றிக்கிறோம். இப்போ முப்பத்தி ஏழரை இன்ச்சை நான் இன்ச்சு டேப்பில் மடித்து காட்டுறேன் பாருங்கள். முப்பத்தி ஏழரை இன்ச்சை வந்து ரெண்டாக மடித்தோம் அப்படின்னா பதினெட்டே முக்கால் வருது. அந்த பதினெட்டே முக்கால் அப்படியே அழுத்தி பிடிச்சிட்டு இன்னொரு வாட்டி அதை மடித்தோம் அப்படின்னா நமக்கு அந்த ஒரு பக்க அளவு வந்து கிடச்சிரும். இது வந்து நீங்கள் கால்குலேட்டர் பண்ணி இந்த மாதிரிலாம் போடுறதுக்கு இன்ச்சு டேப்பை வச்சு நீங்கள் எவ்வளோ அளவாக இருந்தாலும் இன்ச்சு டேப்லேயே இந்த மாதிரி மடிச்சுக்கலாம். நாலு பங்குன்னா நாலு பங்காக மடிச்சுக்கணும், ரெண்டு பங்குன்னா ரெண்டு பங்காக மடிச்சுக்கணும். அந்த மாதிரி கால்குலேட்டர் யூஸ் பண்ணாமல் நம்ம இன்ச்சு டேப்லேயே இந்த மெஷர்மெண்ட்லாம் வந்து எடுத்துக்கணும். இப்போ நம்ம மடிப்பு பக்கம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மடிப்பு பக்கத்துலேருந்து ஒன்பதரை இன்ச்சு மார்க் பண்ணுறேன். முப்பத்தி ஏழரை டிவைடட் பை ஃபோர் பண்ணோம் அப்படின்னா ஒன்பதரை வரும். அந்த ஒன்பதரையை நம்ம அந்த ஒரு பக்க அளவில் மார்க் பண்ணிக்கிறோம். இதுதான் நம்மளோட மார்பு சுற்றளவு. உங்களுக்கு என்ன வந்துச்சோ அதை நீங்கள் முப்பத்தி ஆறு வந்துச்சுன்னா முப்பத்தி ஆறு நாலாக வகுத்தீங்கன்னா அதுக்கு ஒரு ஆன்சர் வரும். அந்த ஆன்சரை தான் நீங்கள் அந்த மார்பு சுற்றளவுக்கு மார்க் பண்ணணும். இப்போ அடுத்தது கீழே இடுப்பு சுற்றளவு. இடுப்பு சுற்றளவு வந்து நான் மேக்ஸிமம் இடுப்பு சுற்றளவு நம்ம எடுக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த இடுப்பு சுற்றளவை நான் மெஷர்மெண்ட் வந்து மார்க் பண்ண மாட்டேன். ஏனுங்கிறத நான் ப்ளவுஸ் பிட்டு மார்க் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அதில் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ மேலே வந்து நம்ம என்ன மார்க் பண்ணமோ, மார்பு சுற்றளவு என்ன மார்க் பண்ணமோ அந்த மார்பு சுற்றளவை அப்படியே வந்து நான் கீழே வச்சுக்கிறேன். இது ஏன் நான் மேலே இருக்கிறத அப்படியே கீழே வச்சுருக்கேன் அப்படின்னா, நம்ம வந்து இடுப்பு பகுதி முதுகு பக்கத்தில் ஒரு டாட்டு பிடிப்போம். அதாவது ஒரு அரை அரை இன்ச்சில் டாட்டு பிடிப்போம். அந்த டாட் பிடிக்கிறதுக்கும் நம்ம வந்து இப்போ இந்த விட்டுருக்க இந்த ஒன்பதரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுருக்கோம். இப்போ இடுப்பு சுற்றளவு எட்டரை இன்ச்சு வருதுன்னு வச்சுக்கோங்களேன், எக்ஸ்ட்ரா இதில் ஒரு இன்ச்சு நம்ம எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கோம். அப்போ அந்த ஒரு இன்ச்சுங்கிறது வந்து எட்டரை இன்ச்சில் அந்த ஒரு இன்ச்சு ஒன்பதரை இன்ச்சு வந்து நமக்கு டாட்டு பிடிக்கிறதுக்கு சரியாக போயிடும். அது வந்து கரெக்டாக இருக்கும். அதனால தான் மேலே மார்க் பண்ணியிருக்கேன் அந்த மார்பு சுற்றளவை அப்படியே கீழே இடுப்பு சுற்றளவுக்கு நான் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ சைடில் நம்ம ப்ளவுஸில் பார்த்தீங்க அப்படின்னா உள்பக்கம் பார்த்தீங்கன்னா தையல் போட்டிருப்பாங்க, மூணு தையல் நாலு தையல்னு. அந்த மூணு தையல் நாலு தையல் போடுறதுக்காக ஒன்றரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா நான் மார்க் பண்ணியிருக்கேன். மார்பு சுற்றளவுக்கு அப்புறமா ஒன்றரை இன்ச்சு பண்ணியிருக்கேன். நீங்கள் ஒன்றரை இன்ச்சு விடணுமா அப்படின்னா ஸ்டார்டிங் ஒன்றரை இன்ச்சு விடணும், அதிகபட்சம் ரெண்டு இன்ச்சு போதும். அதுக்காக ரொம்ப துணி விட வேண்டாம், கசகசன்னு இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் மெஷர்மெண்ட் எல்லாமே நான் எவ்வளோவில் எடுத்தேன்னு எழுதிக்கிறேன். கழுத்தோட உயரம் வந்து ஆறே முக்கால் வச்சுருக்கேன். ஆம்ஹோல் உயரம் அஞ்சு இன்ச்சு, மார்பு சுற்றளவு ஒன்பதரை இன்ச்சு. சரிங்களா? இப்போ அடுத்தது என்ன பண்ணணும்னா ஆம்ஹோலோட சுற்றளவு எடுக்கணும். ஆம்ஹோல் உயரம் எடுத்ததில் நம்ம ஆம்ஹோல் சுற்றளவு வந்து எடுத்துக்கணும். இப்போ ஆம்ஹோல் உயரத்தில் பாதி நம்ம ரெடி அளவு அந்த ஷோல்டர் மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா? நான் இன்ச்சு டேப் எங்கே வச்சுருக்கேன்னு பாருங்கள். அந்த ரெடி அளவுலேருந்து அந்த அஞ்சு இன்ச்சு மார்க் பண்ணதில் பாதி. அதே மாதிரி நம்ம இந்த மார்பு சுற்றளவு லைன் ஒன்று மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த ஒன்பதரை இன்ச்சு அந்த எல் ஷேப்பு அந்த கோட்டில் பாதி. எல்லாருக்குமே இதே மாதிரி தான் மார்க் பண்ணணும். இது மாதிரி மார்க் பண்ணிங்க அப்படின்னா தான் நம்ம ப்ளவுஸ் தச்சு போட்டதுக்கப்புறம் பின்பக்கம் வந்து சுருக்கம் விழுகும். அதாவது கையை கீழே வச்சதுக்கப்புறம் பின்பக்கம் முதுகு பக்கத்தில் இருக்கிற அந்த கை கிட்ட கை துணியில இல்லை முதுகு துணியில் சுருக்கம் விழுகும். நிறைய பேருக்கு அப்படியே கொடை தூக்குன மாதிரி இருக்கும். அந்த மிஸ்டேக் வராமல் இருக்கணும்னா இந்த மெத்தட் தான் நீங்கள் ட்ரை பண்ணணும். நார்மலாக வந்து இது வேறு மாதிரிலாம் வந்து கட் பண்ணுவாங்க. ஒன்றரை இன்ச்சு ஒன்னே கால் இன்ச்சுன்னு அந்த எல் ஷேப்போட கார்னர்லேருந்து வச்சு பண்ணுவாங்க. நீங்கள் இந்த மாதிரியே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து ஆம்ஹோலோட சுற்றளவு மார்க் பண்ணியாச்சு. இப்போ ஆம்ஹோல் சுற்றளவும் நம்மளோட வரைஞ்சிருக்க இந்த இதுவும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணணும். நம்மளோட ப்ளவுஸில் நம்ம ஆம்ஹோல் சுற்றளவு எடுக்கும்போது பதினஞ்சு இன்ச்சு ரெண்டாக டிவைட் பண்ணோம்னா ஏழரை இன்ச்சு வந்துச்சு. அந்த ஏழரை இன்ச்சு இங்கே வருதான்னு செக் பண்ணணும். இப்போ நம்ம மார்க் பண்ணியிருக்கிறதுல ஒரு கால் இன்ச்சு தான் அதிகமாக இருக்குது. ஆம்ஹோல் சுற்றளவுக்கும் மார்பு சுற்றளவோட அந்த ஒன்பதரை இன்ச்சு கோடுக்கும் கால் இன்ச்சு டிஃப்ரெண்ட் இருக்குது. அதிகபட்சம் எல்லாருக்குமே கால் இன்ச்சுலேருந்து அரை இன்ச்சு வந்து டிஃப்ரெண்ட் இருந்துச்சுன்னா அது எந்த ப்ராப்ளமும் கிடையாது. நம்ம கீழே வந்து ஒரு டாட் பிடிப்போம் முதுகு பக்கம், அதுக்கும் அதுக்கும் டேலி ஆகிடும். அதனால இரண்டா அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருக்கே, மார்பு சுற்றளவை விட ஆம்ஹோல் வந்து கம்மியாக இருக்கே அப்படின்ட்டு நீங்கள் எதுவும் நினைக்க வேணாம். அதிகபட்சம் கால் இன்ச்சுலேருந்து அரை இன்ச்சு கரெக்டாக இருந்தால் ஓகே, அது வந்து கரெக்டாக டேலி ஆயிரும். அரை இன்ச்சுக்கு மேலே முக்கால் இன்ச்சு ஒரு இன்ச்சு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஆம்ஹோல் சுற்றளவு எடுக்கிறதுல மிஸ்டேக் பண்ணியிருப்பீங்க, இல்லைன்னா மார்பு சுற்றளவு எடுக்கிறதுல மிஸ்டேக் பண்ணியிருப்பீங்க. சரியா? இப்போ இது வந்து பின்பக்கம் நம்ம வந்து மெஷர்மெண்ட் எல்லாமே எழுதியாச்சு. இப்போ நீங்களும் இதே மாதிரி உங்களோட மெஷர்மெண்ட் என்ன நீங்கள் எழுதுனீங்களோ அதை வந்து நியூஸ் பேப்பராக இருந்தாலும் சரி, சார்ட் இந்த மாதிரி ஏதாவது பேப்பர், சாரீ பேப்பர் எதுவாக இருந்தாலும் சரி, எனக்கு இதே மாதிரி உங்களோட மெஷர்மெண்ட் எல்லாம் தெளிவாக எழுதி எந்தெந்த இடத்துல எவ்வளோ மெஷர்மெண்ட் வச்சுருக்கீங்களோ அது எல்லாத்தையுமே எனக்கு மெஷர்மெண்ட் எடுத்து எனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிவிடுங்க. நீங்கள் சீக்கிரம் கடை கடைன்னு குயிக்காக நீங்கள் பண்ண ஆரம்பித்தாதான் நான் அடுத்தடுத்து சீக்கிரமாக கிளாஸ் வந்து போட முடியும். சரிங்களா? ஒருத்தவங்களுக்காக ஒருத்தவங்க வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. நீங்கள் ஒரு நாளைக்கு சீக்கிரமாக எனக்கு ஒர்க் அவுட் பண்ணி அமுச்சிட்டிங்க அப்படின்னா எனக்கு டைம் இருந்துச்சுன்னா நான் அடுத்த வீடியோ டக்குன்னு உங்களுக்கு அனுப்பி விட்டுருவேன். இதுக்காக ஒரு ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ தான் அனுப்புவேனா அப்படிலாம் கிடையாது. உங்களுக்கு ஒரு மாத கிளாஸ், இந்த ஒரு மாதத்தில் உங்களுக்கு எல்லாமே நான் சொல்லி கொடுக்கணுன்னு இருக்கேன். அதனால நீங்களும் நான் போட போட கடகடன்னு பண்ணிக்கிட்டே இருந்தால் தான் நானும் ஒரு நாளைக்கு டைம் இருக்கும்போதெல்லாம் ஒரு வீடியோ ரெண்டு வீடியோ அப்படின்ட்டு உங்களுக்கு நான் அனுப்பிட்டே இருப்பேன். நீங்கள் எனக்கு கடகடன்னு செஞ்சு பண்ணி காமிக்கலாம். நான் பாட்டுக்கு கடமைக்கு உங்களுக்கு அனுப்பி விட்டுட்டு நீங்கள் அனுப்பலை அப்படின்னா எனக்கு அது தெரியவும் தெரியாது. ஏன்னா நீங்கள் வந்து பே பண்ணி என்கிட்ட படிக்கிறீங்க போது அதுக்கு தகுந்த மாதிரி நானும் கரெக்டாக இருக்கணும். நீங்களும் என்னோட ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறனால நீங்களும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நான் பண்ணுற ஹோம்ஒர்க்கை எனக்கு கரெக்டாக சப்மிட் பண்ணிடுங்க. கொஞ்சம் லேட் பண்ணாதீங்க, முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக எனக்கு பண்ணுறதுக்கு பாருங்கள்.
இப்போ இங்கே ஸ்டார்டிங்கில் இருக்கிறனால உங்களுக்கு கன்ஃபியூஷன் இருக்கும். ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி மூணு வாட்டி வீடியோ பார்த்துட்டு தெளிவாக பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது புரியலைன்னா தயவு செஞ்சு எனக்கு இந்த இடம் புரியல, நீங்கள் மறுபடியும் தெளிவாக சொல்லுங்கன்னாலும் கண்டிப்பாக நான் தெளிவாக கூட உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதுக்காக இவங்கள்ட்ட நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, வீடியோ அமுச்சு விட்டாங்க சும்மா கேட்கக்கூடாதுன்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு எத்தனை வாட்டி கேட்கணுமோ உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக தான் நான் வந்து உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கேன். இப்போ பேக் பார்ட்டு பாருங்கள், நான் ஃபுல்லாகவுமே மார்க் பண்ணிட்டேன். நம்ம ப்ளவுஸ் பீஸை பிரித்தோன்னா இப்படி தான் இருக்கும். சரிங்களா? நீங்கள் சார்ட்டில் மார்க் பண்ணுறீங்கன்னா சார்ட்டை வந்து ரெண்டாக மடிச்சுக்க வேணாம். சார்ட்டை வந்து ஒரு சிங்கிளாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சிங்கிளாக அப்படியே நீங்கள் வச்சுட்டு எனக்கு மார்க் மட்டும் பண்ணி காட்டுங்க. உங்களுக்கு புரிஞ்சால் போதும். ஏன்னா இதை நான் பேப்பரில் கட் பண்ணிட்டேன் அப்படின்னா உங்களுக்கு அடுத்தது ப்ளவுஸ் பீட்டில் தான் கட் பண்ணுவேன். ஏன் நான் பேப்பரில் கட் பண்ணுறேன்னா உங்களுக்கு இந்த ஆம்ஹோலோட வளைவு, கழுத்தோட வளைவெல்லாம் வந்து உங்களுக்கு ஸ்டார்டிங்கில் கட் பண்ணுறதுக்கு வராது, வரையறதுக்கும் வராது. அதனால தான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு நான் பேப்பரில் வந்து கட் பண்ணுறேன். ப்ளவுஸ் பீட்டில் கட் பண்ணிட்டேன்னா இது பேப்பர்னால் நம்ம இன்னொரு பேப்பர் கூட நம்ம வந்து வரைஞ்சிக்கலாம். ப்ளவுஸ் பீட்டில் நம்ம வேஸ்ட் பண்ண முடியாது. அதனால் ஸ்டார்டிங்கில் ஆம்ஹோலோட வளைவு, கழுத்தோட வளைவு வராது. அதனால் நல்லா வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு மாதத்தில் எந்த அளவுக்கு எனக்கு தெரிஞ்சதெல்லாம் உங்களுக்கு சொல்லித்தரணுமோ அந்த அளவுக்கு நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்றேன். இப்போ இந்த கழுத்தோட அகலம் வந்து நமக்கு தேவைப்படாது. இப்போ நம்ம பேக் பார்ட் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்படி தான் இருக்கும் பேக் பார்ட்டு. நம்ம கிளாத்தில் கட் பண்ணாலும் இதே மெத்தடு தான் ஃபாலோ பண்ணணும். இப்போ நம்ம இடுப்பு சுற்றளவுக்கு மேலே பார்த்திங்கன்னா ஒரு மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, ரெண்டு இன்ச்சு மடித்து தைக்கிறதுக்கு சொன்னேன்ல, அந்த மடித்து தைக்கிற இடத்துல அந்த மேலே இருக்கிற பேப்பரையும் கீழே இருக்கிற பேப்பரையும் ரெண்டாக ஒன்றா மடிச்சுட்டு அந்த மார்க் பண்ணியிருக்க அந்த ரெண்டு இன்ச்சில் குட்டியாக வந்து ஒரு முக்கோண ஷேப்பில் கட் பண்ணணும். இந்த முக்கோண ஷேப்பில் கட் பண்ணுறதுக்கு பேர் அர்க்காத்துன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன வேர்டெல்லாம் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இதெல்லாம் வந்து டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும், இருந்தாலும் இந்த குட்டி குட்டி வேர்டெல்லாம் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ரெடி அளவு, இந்த அர்க்காத்து, இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்குது. இந்த மாதிரி ஒரு ப்ளவுஸுக்கு தேவையான அளவு எல்லாத்தையுமே ஞாபகமாக ஃபிங்கர் டிப்பில் வச்சுக்கணும். டக்குன்னு நமக்கு குழப்பிடக்கூடாது, முன்பக்கமாக பின்பக்கமாக அப்படின்னு குழப்பக்கூடாது. நீங்களும் இதே மாதிரி எனக்கு செஞ்சுட்டு ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க.